தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த முக்தார் ஒரு ஊடகம் ஒன்று நடத்தி வந்துட்டு இருந்தார். வலையொலி பக்கம் நீங்க கவனிச்சிருக்க கூடும். அது வலையொலி பக்கம் அப்படிங்கிறத விட ஒரு அருவருக்கத்தக்க ஒரு பக்கம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாமே. ஸோ எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி மீதும் ஆனால் சீமான் அவர்கள் மீது வன்மத்தை கக்க முடியுமோ அந்த அளவுக்கு கக்கி வச்சிருப்பாரு. ஒருமையில பேசியிருப்பாங்க. அவங்க பயன்படுத்துற தமிழ் முதற்கொண்டுமே வந்து வன்மத்தை அவ்வளவு திணிச்சு வச்சிருப்பாங்க. இதற்கான ஆரம்ப புள்ளி எங்க போட்டார்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நான் திருமா அவர்கள் மேடை ஏறி தான் இதற்கான ஆரம்ப புள்ளி போட்டு வச்சிருப்பாரு. இதெல்லாம் குறித்து நம்ம பழைய காணொலியிலே பேசியிருக்கோங்க. இப்போ நம்ம ஏன் திரும்ப பதிவு பண்றோம் அப்படின்னா, அந்த வலைவலி தொடங்கி ஒரு வருடம் நிறைவடைந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழா ஒன்று முன்னெடுக்கிறாங்க. இதுல போயிட்டு திருமா அவர்கள் கலந்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இதுல வியப்பே கிடையாது. நமக்கு நன்றாகவே தெரியும், என்னதான் நான் சீமான் அவர்களை தம்பி என திருமா அவர்கள் நினைத்துக் கொண்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைத்தாலுமே கூட அவர் மனதுல தீராத வஞ்சம் ஒன்று இருக்குது. நாம வளர்த்த பையன் நம்மளை தாண்டி வளர்ந்து விட்டாரே அப்படிங்கிற ஒரு ஏக்கம், ஒரு வஞ்சம் அப்படிங்கிறது தொடர்ச்சியா இருந்து வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பல இடத்துல அவரே வந்து மேடையில் அவர் அறியாமலே வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க. ஸோ அதனால திருமா அவர்களே இந்த சேனல்ல முக்தார் அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்தாலும் கூட வந்து வியக்கத்தக்க விடயமாக நம்ம பார்க்க போறது இல்லை. ஸோ இருந்த போதிலும் அந்த நிகழ்வுக்கு கலந்துக்கிறாங்க. இதுல பார்த்துக்கிறோம் அப்படின்னா, நான் சீமான் அவர்கள் எந்த அளவுக்கு வந்து அமீர் அவர்கள் மீது வந்து நட்போடு இருந்தார் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். என்னதான் நாம் தமிழர் கட்சி தம்பிகளே வந்து அண்ணன் அவரோட சவகாசம் வேணானே அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே கூட தொடர்ச்சியாக அமீர் அவர்களோடு வந்து நெருங்கி இருந்தார் அப்படிங்கிறத நம்ம கவனிச்சோம். ஸோ அப்படிப்பட்ட அந்த அமீர் அவர்கள் நான் சீமான் அவர்கள் இந்த அளவுக்கு வசைபாடிய முக்தார் அவருடைய நிகழ்வுக்கு போயிட்டு கலந்து கொள்கிறார். மேடை ஏறி அவருக்கு வாழ்த்துக்களுமே சொல்கிறார். அந்த சேனல் ஒரு வருடம் கடந்து விட்டது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பேசுகிறார். அதே போல மற்றும் ஒரு பக்கம் ஐயா வியனரசு அவர்கள் எந்த அளவுக்கு நான் சீமான் அவர்களோடு வந்து நெருங்கியிருந்த நபராக பார்க்கப்பட்டார். கடந்த காலகட்டங்கள் நாம் தமிழர் கட்சி விட்டு வெளியேறியதுக்கு பிறகும் கூட மீண்டுமே வந்து இணைய வந்தார். அப்பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் ஆறதழுவி தான் நேசித்து அரவணைத்துக் கொண்டார். அப்படிப்பட்ட அந்த நபர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து மீண்டுமே வந்து சில முரண்கள் காரணமாக வெளியே போனார் அப்படின்னா போயிட்டு தனியான ஒரு இயக்கங்களை பயணிப்பதோ இல்ல மாற்று இயக்கத்தில் போய் பயணிப்பதோ அப்படிங்கிறது மாற்றுகிறது இல்லை. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் எந்த அளவுக்கு வசைபாடிக்கிட்டு இருக்கிறார் முக்தார் அப்படிங்கிறது ஊரே பார்த்துட்டு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் அவருக்கு போய் வாழ்த்துக்கள் சொல்ற மாதிரி விஎன்ஆர்எஸ்மே போயிட்டு அதில் உட்காந்துருக்காரு அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது அதிக அளவான ஒரு மன கஷ்டத்தை அப்படிங்கிறது ஏற்படுத்துதுங்க. ஸோ தலைவர் சொன்னது போலதாங்க, எதிரியை கூட விட்டு வைக்கலாம், துரோகியை சுட்டு அப்படிங்கிற மாதிரி இவர்களெல்லாம் நாம் தள்ளி வைப்பதே சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த காணொலி பதிவு பண்றேன். இனி வரும் காலங்களில் கூட ஐயா விஎன்ஆர்எஸ் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இணைந்து பயணிக்க போய் சொல்லி வந்தால் கூட நாம பெரியளவான ஒரு ஆதரவு அப்படிங்கிறது அவருக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இது போன்ற நிகழ்வுகள் காமிக்குதுங்க. ஸோ இதை குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.